ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை உருவாக்குறார். இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல ஸ்மார்ட் சிட்டியை பத்தி எப்ப பேசுறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பேசுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் குடியிருப்புகளை கட்டுவதற்கு இங்கிலாண்டோட ஒப்பந்தம் போட்டு அறுபதாயிரம் குடியிருப்புகள், அதாவது சிட்டிக்கு வெளியே ஒரு புது சிட்டி உருவாக்குவது, கட்டுவது, அந்த குடியிருப்புகளுக்கு குறைந்த குறைந்த கட்டணத்தில் குறைந்த வட்டியில் வீடுகளை கொடுப்பது குடிமக்களுக்கு. இந்த திட்டம் உடனே அமுல்படுத்தினார். ஒன்று, எச்சிது போகக்கூடாது. ரெண்டாவது, மூன்றாவது முக்கியமானது தண்ணீர் பிரச்சனைங்க. அப்பொழுதே எழுபதுகளிலே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செஞ்சாருங்க.
நிராகரம். கடல் மட்டும் தான் அங்க ஒரே சோர்ஸ்.
ஒரே சோர்ஸ். அவர் சொல்றாரு, எனக்கு இருக்கிறது ஒரே தீவு, எனக்கு இருக்க ஒரே சோர்ஸ் கடல் தான். இந்த கடலை வச்சு தான் நான் எல்லாத்தையும் யோசிக்கணும். எனக்கு பேசிக்கே கடல் தான். கடலை வைத்து அப்ப துறைமுகம், அவர் செஞ்ச முக்கியமான விஷயம் சிங்கப்பூரை ஒரு சிறந்த துறைமுகமாக மாற்றணும். வரிய குறைய என்ன வேணாலும் பண்ணு, அது இயற்கை துறைமுகம். Singapore வந்து ஒரு இயற்கை துறைமுகம். அதனாலதான் பிரிட்டிஷ்காரங்க சிங்கப்பூரை துறைமுகமா வச்சிருந்தாங்க. அப்ப சிறந்த துறைமுகமாக மாற்றினால் அது என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணார்.